الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد كني تركرية الله من الرياء الله لي رحمة دان إذا رمضان ولا உலகத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் வேடிக்கையில் பொழுதுபோக்கில் பசாரில் இப்படியெல்லாம் ஈடுபடக்கூடிய ஒரு நேரத்தில் ஒரு சொற்ப கூட்டத்தை அல்ல தன்னுடைய பூங்காவனம் மஸ்ஜிதுகள் அல்லாஹுடைய பூங்காவனம் என்று ஹதீஸில் வரும் சொர்க்க பூஞ்சோலைகள் சொர்க்க பூஞ்சோலைகளை கண்டால் அதில் மெய்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க நர்சிலாசனம் சொர்க்க பூஞ்சோலைகள் எதுன்னு கேட்டப்போ பள்ளிகள்னு சொன்னான் எவ்வளவு மக்கள் அல்லாஹ் மறந்து வேடிக்கையில் பொழுதுபோக்கில் இருக்கிற நேரத்தில் இந்த கூட்டத்தை அல்லாஹ் கபூல் செஞ்சுருக்கிறான்னு சொன்னால் அல்லாவுடைய அருள் பார்வை உங்கள் அனைவர் மீதும் இருக்குது என்பதை தான் இதை காட்டு அல்லாவுடைய அருள் இருக்கணும் ரங்கல் செய்வதற்கு அல்லாவுடைய அருள் இல்லை ரங்கல் செய்ய முடியாது இல்லை ஹவலவலா கூவத்தை இல்லாவில்லான்னு சொல்கிறோமே அதுக்கு என்ன அர்த்தம் நல்லறங்கள் செய்வதற்கும் அல்லாஹைய உதவி தேவை பாவங்களை விட்டு தவிர்ந்திருப்பதற்கும் அல்லாஹுடைய உதவி தேவை காலையில் நாம பஜருடைய தொழுகைக்கு தூக்கத்தை விட்டுட்டு வரணும்னா அதுக்கு நல்ல நல்லருள் வேண்டும் ஒரு தவறான விஷயத்துக்கு முன்னால நமக்கு முன்னால் இருக்குது அதை ஒட்டும் அந்த பாவத்தை விட்டு நாம விலகி இருக்கணும்னா அல்லாவுடைய அருள் நமக்கு தேவை இதான் அல்லவுல ஒலா ஊபத்தை இல்லா அதனால தான் அடிக்கடி அதை ஓதுமாறு சொல்லப்பட்டு அப்போது அல்லாஹ் வந்து சில பேர் தான் தேர்வு செய்கிறான் எல்லா இடங்களிலும் கலீல் குறைவான மக்கள் அவங்க தான் வந்து கிராமத்து நாள் வரைக்கும் சத்தியத்தில் இருப்பாங்க நல்லரங்கள் செய்வாங்க பாவங்கள் செய்ய மாட்டாங்க அந்த மாதிரியான ஒரு ஜமாத்து ஒரு மஜ்லிஸ் இது இந்த மஜிலிஸில் மாணவர்கள் சூழ்ந்து இருக்கிறாங்க அல்லாவுடைய வீட்டில் முஸ்லீம்களில் ஒரு சின்ன கூட்டம் உட்காந்து அல்லாவை பற்றி ஆகரத்தை பற்றி பேசுறாங்கன்னா அந்த இடத்துக்கு மலக்குகள் வந்து உட்கார்ந்துறாங்க அல்லாஹுடைய அருள் அங்கே இறங்குது அல்லாவுடைய அருள் அங்கே என்னங்க இறங்குது இந்த மஜ்லிஸ் முடிந்து கலைந்து செல்கிற போது வானவர்கள் சொல்லுவாங்க கோமோ அக்பூர் அல்லக்கும் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் நீங்கள் செல்லுங்கள்னு சொல்றாங்க இது சாதாரணமான மஜ்லிஸ் இல்லை இந்த மஜ்லிஸ் எப்படிப்பட்டது அல்லாஹ் பற்றி பேசக்கூடிய மஜிலிஸில் வெளியில் ஒருத்தர் போறார் அவர் கெட்ட பழக்கம் உள்ளவராக இருக்கிறார் பார்த்தாரு இங்க யாரோ நல்லடியாக உட்கார்ந்துருக்கிறாங்களே வந்து இங்கே வந்து உட்கார்ந்துட்டு போயிட்டாங்கன்னா லா எஜ் லா எஸ்கால் ஜலி சுகம் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்த யாரும் துர்பாக்கியவானாக ஆக மாட்டான் வந்து ஒரு நிமிஷம் கூட போயிட்டார் சரி யாரோ உட்கார்ந்துருக்கா நம்மளும் உட்காருவோம் அவர் பாவியாகவே இருக்கட்டும் இந்த மஜிலிஸில் உட்கார்ந்துட்டார்னா அவர் துர்பாக்கிய நிலையிலிருந்து பாதுகாக்க போட்டுருவார் இப்போ அப்படிப்பட்ட ஒரு மஜிலி செய்து சும்மா இல்லை பள்ளியில் அமர்ந்து என்பது எப்போதும் உங்களுக்கு மாணவர்களுடைய துவாவை கிடைக்க செய்து கொண்டே இருக்கும் பள்ளியில் உட்கார்ந்து இருக்கும்போது மணக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் யாத்திகா அதனால ரமதானுடைய இந்த கடைசி பத்தில் யாத்திகா சிற்பதனால நமக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கிடைக்குது பாருங்க இப்போ யத்திகாவுடைய சட்டத்திட்டங்கள் நம்ம ஆண்டுதோறும் சொல்லி தான் இருக்கிறோம் நாம் பள்ளியினுடைய எல்லையை மட்டும் வெளியே போகக்கூடாது புதுசாக வந்தவங்களுக்காண்டி நான் சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன் பள்ளியினுடைய எல்லைங்கிறது இந்த இருந்து அந்த செருப்பை கலட்டுறாங்க இல்லையா கடைசி அது வரைக்கும் பள்ளியின் எல்லை இது வரைக்கும் பள்ளியினுடைய எல்லை ஹவுஸு பள்ளியினுடைய எல்லையில் வராது பள்ளியினுடைய அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கலாமா இருக்கக்கூடாது ஒது டாய்லெட் போயிட்டு வந்தால் ஒது செஞ்சுட்டு வந்துடணும் அங்கே உட்காந்து ரொம்ப நேரம் சிந்திச்சுட்டு இருக்கிறது அப்போ யாத்திக்காக முறிஞ்சு போயிடும் பள்ளியின் எல்லைங்கிறது இங்கேருந்து அங்கே வரைக்கும் இந்த சைடு இந்த செய்தெல்லாம் பள்ளியின் எல்லைகள் பள்ளியினுடைய எல்லைக்குள்ள இருப்பதற்கு பேர் தான் யாத்திகா பள்ளியினுடைய எல்லையை விட்டு வெளியே வெளியே எதுக்கு போகலாம் அடிப்படை தேவைக்கு போகலாம் மனிதனுடைய இயற்கை தேவைகள் சிறுநீர் கழிப்பதற்கு டாய்லெட் போகிறதுக்கு ஜனாப குளிப்பு கடமையானால் குளிப்பதற்கு இந்த மாதிரி தேவைகளுக்கு வெளியே போகலாம் அதை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு வெளியே வந்துடணும் இந்த அளவுக்கு சட்டம் சொல்லுவாங்க டாய்லெட்லாம் கம்மியாக இருக்குது நிறைய மக்கள் இருக்கிறாங்க கீவில் நிற்கிறாங்க அங்கே போய் காத்திருக்காமல் அதை கூட பள்ளியாசரில் இருந்து காத்துருங்க கொஞ்சம் கொஞ்சமாக காலியானதும் அப்புறம் போய்க்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம வெளியில் ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதனால் வந்து நம்ம தேவைக்காண்டி வெளியே போனால் கூட கூடிய சீக்கிரம் உள்ளே வந்துடணுமே தவிர அங்கே யார்கிட்டையும் பேசி கொண்டு இருக்கவோ நீண்ட நேரம் இருக்கவோ கூடாது ஏத்திகாஃபில் இருக்கிறவர் உடம்புக்கு குளிக்கிறது அப்படிங்கிற சுண்ணத்தான குளிப்பு கூட அவருக்கு இல்லை வெள்ளிக்கிழமை குளிப்பு கூட அவருக்கு இல்லை நவிசிலாசில் அவங்க பத்து நாள் ஏத்திகாஃபில் இருந்தாங்க இடையில ஜும்மா கண்டிப்பாக வந்து தான் இருக்கும் அவங்க ஏத்திகாஃபில் என்னெல்லாம் செஞ்சாங்கங்கிறத தசுல்சிலஹாசனுடைய மனைவியா நீ ஆயிஷா சொல்கிறாங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க அவங்க ஜும்மா கண்டி குளிச்சிருந்தா அதையும் சொல்லியிருப்பாங்களா இல்லையா ஆனால் சொல்லலாம் ஜும்மாவுக்காக குளிச்சிருந்தா அதையும் சொல்லியிருப்பான் அப்ப என்ன தெரியுது இல்லை திரும்ப சிலாக சில என்ன சில குளிக்கலை ஏன்னா பள்ளியை விட்டு வெளியே போகக்கூடாது குளிக்கிறதுக்கு தடை இல்லை குளிக்கிறதுக்காண்டி வெளியே போகிறது தான் தடை அதனால் என்னன்னு சொன்னால் எப்போதுமே சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெளியில் நின்று உடம்ப கழுவுற நேரத்தில் அதிக நேரம் எடுத்துக்கறாங்க அது நம்முடைய யாத்திகாவுடைய நன்மையை பாலாக்கிடும் கடுமையான வெயிலாக இருந்து ரொம்ப கடுமையான வெயில் காலத்தை விட்டும் ரமதான் வெளியே வந்துருச்சு நீ வரக்கூடிய காலங்களில் இருக்காது இந்த வருஷம் இந்த கடைசி பத்தில் தான் கொஞ்சம் வெயில் அவ்வளோதான் ஏப்ரல் மா மேல இருக்கக்கூடிய வெயில் கிடையாது ரொம்ப கடுமையான வெயில் உடல் ரொம்ப உஷ்ணமாக இருந்தா இப்போ என்ன செய்யலாம் டாய்லெட் போகிற இடத்துல தண்ணி அப்படியே லேசாக உடம்புல ஊற்றிட்டு வந்தாரணும் சோப் போடுறது நின்று நிதானமாக கழுவுறது தேய்ச்சி குளிக்கிறது அதெல்லாம் மார்க்கத்தில் என்ன இல்லை அனுமதி இல்லை ஒது செய்யும் போது இப்போ நம்ம குளிக்காமல் இருந்தால் உடம்புல வேர்வை நாத்தங்கள்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக செய்கிற நேரத்தில் பனியனை கழுவிட்டு போங்க கையை கழுவும் போது அப்படியே அக்குள்ள தேய்ச்சி கழுவிடுங்க அவ்வளோதான் எந்த பகுதியில் அழுக்கு வேர்வையினால் நாற்றம் வருமோ அதை மட்டும் வேகமாக கழுவிட்டு உள்ளே வந்துடுங்க மொத்தத்தில் அதிக நேரத்தை வெளியில் எடுக்கிறது வெளியில் போய் ஃபோன் பேசுகிறது இதெல்லாம் என்னங்க தவிர்க்கப்படணும் இந்த செயல்களால் ஏத்திக்காக முறியக்கூடிய நிலைமைக்கு போயிடலாம் அல்லா திருமறையில் சொல்லுவோம் அல்லா துளுத்திணும் அம்மா லட்சம் உங்களோட எந்த அமலையும் அந்த செயலை முறிக்கிற காரியத்தை செஞ்சு முறிச்சிடாதீங்க தொழுகை ஆரம்பிச்சுட்டா தொழுகைக்கு முரணான காரியத்தை செய்யக்கூடாது நோன்பு ஆரம்பிச்சிட்டா நோன்பு முறிக்கிற காரியத்தை செய்யக்கூடாது இப்போ நீங்கள் ஏத்திக்காக ஆரம்பிச்சுட்டீங்க ஏத்திக்காக முறிக்கிற காரியத்தை செய்யக்கூடாது செலான்னு சொன்னால் கூட நின்று பதில் சொல்லக்கூடாது நடந்துக்கிட்டே போய்கிட்டே வலைக்கூலாம் அப்படின்னு சொல்லி அருமே தவிர யார்கிட்டையும் நின்று கூட பேசக்கூடாது நிமிஷிலாசில் அவங்க ஏத்திக்காக இருக்கும்போது அவங்க சாப்பிட வெளியில் வந்தாங்கன்னா யாரையாவது விசாரிக்கிறதா இருந்தால் நடந்துக்கிட்டே விசாரிப்பாங்கன்னு அன்னியை ஆய்சுவாசம் நிற்க மாட்டாங்களாம் நிற்காமல் நடந்துக்கிட்டே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு போய்ட்டே இருப்பாங்க அப்போ இதெல்லாம் எத்திகாஃபில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் எத்திகாஃபில் இருக்கிற நேரத்தில் வந்து நேரங்களை வீணாக்காதீங்க எல்லா பள்ளியில் இருக்கிற ஒரு அழகான ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் இந்த பள்ளியில் இருக்கிற காலத்தில் ஒரு குரான் முடிக்கணும்னு நியத்து பண்ணுங்க எல்லாருமே ஒரு குரான் என்னங்க முடிக்கணும் இப்போ ஒரு நாள் முடிஞ்சு போச்சு இப்போ நம்ம காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பிரித்து பிரித்து ஓதுனா கூட குரான் ஓத தெரிந்தவங்க ஒரு பக்துக்கு ஒரு ஜிசுன்னு வச்சா கூட அஞ்சு ஜிது ஓதிடலாம் அஞ்சு ஜிசு ஓதுனா ஆறு நாளில் ஒரு குரான் அஞ்சு நாளில் என்ன செஞ்சிடலாம் ஆறு நாளில் ஒரு குரான் முடிச்சிடலாம் அப்போ குரான் ஓதுவதற்கென்று நேரத்தை கொடுங்க இவ்வளோ நேரத்தில் குரான் முடிக்கணும் ரமதான் குரானுடைய மாதம் என்பதனால மற்ற எல்லா அமலையும் விட குரானுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதே மாதிரி அதிகமான திக்கர்கள் நாம போன வருஷமே நிறைய திக்கர்கள் என்னங்க சொல்லிருக்கிறோம் திக்கர்கள் செய்யணும் எல்லாவற்றையும் விட மேலாக இஸ்தார் அதிகம் செய்யணும் அல்லாவுடைய பாதுகாக்கிறதுக்கு ஒரு உத்தரவாதம் தருகிற ஒரு அமல் இருக்குது அல்லாவுடைய தண்டனையிலிருந்து பாதுகாக்கிற உத்தரவாதம் அந்த மாதிரி ஒரு அமல் என்னங்க இஸ்தார் தான் அல்லாஹ் குரான்ல சொல்லுவான் அல்லாஹும் இஸ்தார் செஞ்சா அல்லா தண்டிக்க மாட்டா அதாப் வராதுன்னு வருது இன்னைக்கு உம்மத்து வந்து அதாபில் இருந்து தங்களை பாதுகாக்கணும்னா ஒரே அமல் இஸ்தெரு தான் நடக்கும் போது அமரும் போது படுக்கும் போது எல்லா நிலைகளிலும் தெரிந்த வார்த்தை இஸ்தாரில் இஸ்திஃபார் செஞ்சா அல்லாவுடைய அதாபு வராது இப்ப நாமெல்லாம் எத்தனையோ பாவ சுமைகளோடு தான் இருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது நம்முடைய கண்கள் செய்த தவறுகள் நம்முடைய தவறான விஷயங்களை கேட்டு நம்முடைய காதுகள் பாவம் செய்து எவ்வளவோ தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது அதிகம் அதிகமாக என்ன செய்யுங்க அல்லாட்டை வந்து இஸ்தகுபார் செய்யுங்க இந்த இருக்கிற நேரங்களெல்லாம் என்னங்க ஒரு நாளைக்கு பெருமானார் செல்லலாலை சொல்லவங்க நூறு தடவை இஸ்தகுபார் செய்வாங்க இப்போ நாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை இஸ்தகுபார் செய்யணும் குறைஞ்ச வார்த்தைகள் ரப்பிரி ஒத்துபு அலை என்று சொல்லுங்க என்ன சொல்லுங்க ரப்பளி அலை ரப்பி ஒத்துபு அலை சின்ன சின்ன வார்த்தைகள் சொன்னா போதும் ஒரு மஜ்ரிசில உட்கார்ந்தா பேசக்கூடிய நேரம் அல்லாத மற்ற நேரத்துல இதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா ரப்பிய சிறுளி ஒத்துபா அலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒரு நேரத்தை கூட அவங்களுடைய நாம திகர் இல்லாமல் இருக்கவே செய்யாது அந்த மாதிரி நீங்க பள்ளியில் இருக்கிறீங்க அதிகமாக என்ன செய்யுங்க இஸ்திஃபார் செய்யுங்க போன வருஷமும் நாம் சின்ன சின்ன அமல்கள் சொல்லியிருக்கிறோம் சின்ன வார்த்தைகள் நிறைய அமல்களை பெற்றுத்தர நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய பல அமல்களை சொல்லியிருக்கோம் அந்த அமல்களெல்லாம் இன்ஷால்லா செய்யுங்க தினசரி சரி ஏதாவது ஒரு திக்கர் நான் சொல்லுவேன் அந்த திக்கரை சொல்லி நாம் சபையை முடிப்போம் நேற்று ஜுமாவில் கூட ஒரு திக்கர் சொல்லியிருந்தேன் அதை பத்து தடவை சொன்னால் நாற்பதாயிரம் நன்மை கிடைக்கும் நம்ம சொன்னாங்க இன்ஷா அல்லா அதை பத்து தடவை சொல்லி ورسلنا دعوة لن لا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له كفوا أحد أشهد لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له كفوا أحد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا الها لا واحدا لا احدا, أحداً صمداً, صمدا لم يتخذ, لم يتخذ صاحبه, صاحبة ولا, ولداً ولا ولدا ولم يكن له كفوا احد اشهد ان لا, لا اله الا الله وحده لا شريك له لا شريك الها واحداً, واحدا احدا واحداً صمداً, صمدا لم يتخذ صاحبه ولا ولدا ولم يكن له كفوا احد اشهد ان لا اله الا الله وحده لا شريك له الها واحدا احدا صمدا لم يتخذ صاحبه ولا ولدا ولم يكن له كفوا احد اشهد ان لا اله الا الله وحده لا شريك له الها واحدا, واحداً احدا صمدا لم يتخذ صاحبه ولا ولدا ولم يكن له كفوا احد اشهد ان لا اله الا الله وحده لا شريك له الها واحدا احدا صمدا لم يتخذ صاحبه ولا ولدا ولم يكن له كفوا احد اشهد ان لا اله الا الله وحده لا شريك له الها واحدا احدا صمدا لم يتخذ صاحبه ولا ولدا ولم يكن له كفوا احد اشهد ان لا اله إلا الله وحده لا شريك له إلها واحدا أحدا صمدا لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له كفوا أحد أشهد لا إله إلا الله وحده لا شريك له إلها வாஹிடன் அஹதன் ஸமதன் லம் யத்தாகித ஸாஹிபதன் ولا வலதன் வலம் யக்குல்லஹு குஃபுவன் احد எல்லாருக்கும் 40000 நன்மை எழுதப்பட்டுச்சு காலையில ஃபஜ்ரு பாங் சொன்ன பிறகு சுண்ணத் ஓடுத்து இகாமா சொல்ற வரைக்கும் உள்ள நேரத்துல நாற்பது முறை நான் சொல்ற இந்த zikra ஓதணும் யா ஹய்யு யா கய்யூம் இல்லா இல்லா இது நாற்பது தடவைருடைய பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில ஓதி வந்தால் அவருடைய உள்ளம் ஒருபோதும் மரணிக்காது அவருடைய உள்ளம் ஒருபோதும் மரணிக்க அல்லாமா இவனும் செய்யும் என்கிற அறிஞர் இதை சொல்கிறாங்க அதனால ஃபஜருடைய பாங்கு முடிந்து சுண்ணத்தை தொழுதுட்டு காமத் சொல்கிறதுக்குள்ளே இது நாற்பது விட ஓதிடலாமா தாராளமாக ஓதிடும் வாழ்க்கை பூர கடைபிடிங்க இல்லைங்களா வாழ்க்கை பூரா உள்ளம் வந்து ஹயாத்தாக இருக்கும் மௌத்தாகிற நேரத்தில் உள்ளம் களிமாவோடு இருக்கும் மௌத்தாகும் போது உள்ளம் மரணிக்காமல் இருக்கும் எல்லா தோஃபா